நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். தமிழ்நாட்டில் புதியதாக 4 மாநகராட்சிகள் அறிவிப்பு. புதுக்கோட்டை, நாமக்கல், திருவண்ணாமலை, காரைக்குடி 4 நகராட்சிகள் அவற்றிற்கு அருகே உள்ள பேரூராட்சிகள், ஊராட்சிகளை இணைத்து மாநகராட்சியாக்குவதற்கான நடைமுறைகளை தொடங்கவும் முதல்வர் ஸ்டாலின் உத்தரவு. உலக நுகர்வோர் தினம் மார்ச் 15ஆம் தேதி வெள்ளியன்று கோவை அரசூர் KPR கல்லூரி வளாகத்தில் காலை 10 மணி அளவில் உலக நுகர்வோர் தின விழா நடந்தது. அந்த விழாவிற்கு KPR கல்லூரியின் பேராசிரியர் டாக்டர் R Vasanthi அவர்கள், சிட்டிசன் கன்சியூமர் கிளப் கல்லூரியின் முதல்வரும் டாக்டர் P Geetha அவர்கள், தமிழ்நாடு கன்சியூமர் அசோசியேஷன் பொதுச் செயலாளர் N Pradeepkumar அவர்கள், உணவு பாதுகாப்புத்துறை அலுவலர் சூலூர் சர்க்கிள் P Selvapandian அவர்கள், கோத்தகிரி கன்சியூமர் பொதுச் செயலாளர் M Balakrishnan அவர்கள், கோவை மாவட்ட consumer council president A Ayyasamy அவர்கள், அன்னூர் ஒன்றிய நுகர்வோர் பாதுகாப்பு சங்க பிரசிடென்ட் சென்னியப்பன் அவர்கள், Pollachi consumer president S Indrani அவர்கள், பவர் இன்சூரன்ஸ் சொசைட்டி குழந்தைவேல் அவர்கள், கணேசபுரம் கன்சியூமர் பிரசிடென்ட் N Marappan அவர்கள், Kovai consumer president GP Venkatesan அவர்கள், சிட்டி கன்சியூமர் பிரசிடென்ட் M Mariappan அவர்கள், தமிழ்நாடு கன்சியூமர் பொருளாளர் S Rajendran அவர்கள், மேட்டுப்பாளையம் கன்சியூமர் பொருளாளர் விஜயகுமார் அவர்கள், தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நலமைய மாநில பொருளாளர் PS Suresh அவர்கள், தொண்டாமுத்தூர் நுகர்வோர் பிரசிடென்ட் CN Veluchamy அவர்கள், மேட்டுப்பாளையம் மகளிர் நுகர்வோர் பிரசிடென்ட் K Mehabunisha ஆகியோர் மாணவர்களுக்கு நுகர்வோர் பாதுகாப்பு மற்றும் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். பின் KPR கல்லூரி S Jayashree நன்றி உரை கூறினார். சிட்டிசன் கன்சியூமர் கிளப் இணைந்து அரசின் உணவு பாதுகாப்புத்துறை மற்றும் அரசின் பதிவு பெற்ற கோவை மாவட்ட நுகர்வோர் அமைப்புகள் இணைந்து உலக நுகர்வோர் உரிமை தின விழாவை சிறப்பாக நடத்தினர். இந்திய தேர்தல் ஆணையத்தின் உத்தரவின்படி நடைபெறவுள்ள பாராளுமன்ற பொதுத் தேர்தல் 2024 முன்னிட்டு திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்ட அரங்கில் மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாவட்ட ஆட்சித் தலைவருமான பூங்கொடி தலைமையில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரமுகர்களுடனான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கொளத்தூர் பெரியார் நகர் சுற்றுவட்டார சுற்றுலா வாகன உரிமையாளர் நல சங்கம் 254/2008 சார்பாக சங்கத்தில் உள்ள 166 உறுப்பினர்களுக்கும் தபால் துறை மூலமாக 15 லட்சம் மதிப்புள்ள காப்பீடு போடப்பட்டது. இந்த காப்பீடு முகாமை சிறப்பாக ஏற்படுத்திய தலைவர், செயலாளர், பொருளாளருக்கு உறுப்பினர்கள் நன்றிகளை தெரிவித்தனர். நாளை பிரதமர் நரேந்திர மோடி கோவை வருவதை முன்னிட்டு பிரதமர் மோடி பங்கேற்கும் சாய்பாபா காலனி முதல் RS புரம் வரை ரோட் ஷோ நடக்க உள்ளதால் வெடிகுண்டு மோப்ப நாய்களுடன் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளனர்.
கோவை பேரூர் சிறுவாணி சாலையில் காட்டுப்பகுதியில் இருந்து ஒற்றை யானை நடுரோட்டிற்கு வந்து பொதுமக்களை துரத்தியது. இதனால் பொதுமக்கள் அலறியடித்துக் கொண்டு ஓட்டம் பிடித்தனர். வாகனங்கள் விடாமல் ஹாரன் அடித்து ஒலி எழுப்பியதில் காம்பவுண்டு சுவர் பக்கம் நின்று வேடிக்கை பார்த்த ஒரு நபரை யானை துரத்தி பிடித்து வீசியது. வனத்துறையினர் யானையை காட்டிற்குள் துரத்தும் முயற்சியில் உள்ளனர். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.